அக்குப்ரெஷர் மாதிரி சில பொருட்கள், மரத்தில் செய்யப்பட்ட பொருட்கள்லாம் விற்பனைக்கு வச்சுருக்கேன். இது காலில் வச்சு தேய்க்கிறது. காலில் வச்சு பாதத்தில் நம்ம வந்து அதே மாதிரி உருட்டுறப்போ ரத்த ஓட்டம் சீராக அமையும். நம்மளுக்கு வந்து ரத்தக்கட்டு இருக்காது. உடல் முழுதும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்காக இது வந்து வயசானவங்களோ இல்லை தேய்க்கிறவங்க இது வந்து இது முதுகில் இது மாதிரி அந்த காலத்துலலாம் தேய்ச்சிருக்காங்க. அந்த மாதிரி உட்டுலஸில் அப்போல்லாம் வந்து டவலில் பண்ணுவாங்க. இப்போ இது உட்டில் இருக்குது. இது வந்து ரத்த ஓட்டத்தை சீரமைக்கிறது தான் எல்லாமே. இது வந்து இந்த ஹெட்டேக்கு, இந்த மாதிரி ரத்த ஓட்டத்தை சரி பண்ணுறது, தலையில் இருக்கிற அந்த கெட்ட நீர் அது எல்லாத்தையுமே கரைச்சிட்டு சமச்சீர் பண்ணுறதுக்காக ஒரு ஹெட் மசாஜர் மாதிரி தான். அது வந்து தலைவலின்னா அந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். இதுதான் ஹெட் மசாஜர். மூளை நரம்புகளை எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணி நல்லா சமச்சீராக கொண்டு வருது. இது மாதிரி நம்ம டெய்லி செய்கிறப்போ நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து ஒரு செல்ஃபோன் ஸ்டாண்டு. செல்ஃபோன் ஸ்டாண்டு வந்து கொஞ்சம்.